வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு அரபிக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ராஜஸ்தானிலும் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இமயமலை ஒட்டி மேலும் ஒரு நிகழ்வு நிலை கொண்டுள்ளது. வங்கக்கடலில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் காற்றுச் சுழற்சி நாளை செப்டம்பர் ஐந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு ஆந்திராவுக்கும் ஒடிசாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நாளை செப்டம்பர் ஐந்தாம் தேதி வலுவடைய வாய்ப்புள்ளது. ஏற்கனவே இந்த இடத்தில் வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணித்து தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணித்து ஆந்திரா, தெலுங்கானா இந்த இரு மாநிலங்களுக்கும் வெள்ளப்பெருக்கத்தை கொடுத்தது. இப்போது இந்த நிகழ்வு அதே இடத்தில் வலுவடைந்தாலும் சற்று வடக்கே நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு செப்டம்பர் பத்தாம் தேதி மேற்கு வங்கத்துக்கு வடக்கு பகுதி, வங்காளதேசத்துக்கு தெற்கு பகுதி எல்லையோரமாக தரையேறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இமயமலை ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகி வடக்கு நோக்கி நகர்ந்தாலும் ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் கனமழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை செப்டம்பர் ஐந்தாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி முதல் பரவலான மழைப்பொழிவாக ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் மழைப்பொழிவு கொடுத்து செப்டம்பர் ஏழாம் தேதியிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வடக்கே செல்ல செல்ல ஒடிசா, மேற்கு வங்கம், மேலும் வங்காளதேசத்துக்கும் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வரக்கூடிய நாட்களில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. லேசான தூறல் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில், மதுரை கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் தேனி மாவட்டத்திலும் இன்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் லேசான மிதமான மழை சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
மேலும் வால்பாறையிலும் இன்று லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கொடைக்கானலுக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை நேற்றை விட இன்று சற்று குறைந்த பரப்பில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரம் மேற்கு பகுதியில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வடக்கு பகுதியை பொறுத்தவரை மேட்டுப்பாளையம், அன்னூர், காரமடை இந்த இடங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதியை பொறுத்தவரை இன்று பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைத்தாலும் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. லேசான தூறல் மட்டுமே கிணத்துக்கடவு, பெரிய நெகமம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான தூறல் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் உடுமலைப்பேட்டைக்கும் லேசான தூறல் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றை விட இன்று மழை சற்று குறைவாகவே வாய்ப்புள்ளது. மேலும் பாலக்காட்டுக்கும் லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர் மாவட்டத்திலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டத்திலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருப்பூர், மன்னிக்கணும், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் வெப்பம் உயர்ந்த இடத்தில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிதாக மழைக்கு ஏதும் என்று வாய்ப்பில்லை. மேலும் சென்னையை பொறுத்தவரை சென்னை, வேலூர் கிழக்கு பகுதி, காஞ்சிபுரம் கிழக்கு பகுதி, மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. எங்கேயாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி. நாளை செப்டம்பர் ஐந்தாம் தேதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானாலும் அதை விட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்தாலும் மேற்கிலிருந்து காற்று கிடைக்க வாய்ப்பில்லை. கேரளா, கர்நாடகா வழியாக தென்மேற்கு காற்று வர வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வுக்கு காற்று கோவா, மகாராஷ்டிரா வழியாக வங்கக்கடலை நோக்கி பயணிக்கும். மேலும் கன்னியாகுமரிக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாகவும் மன்னார் வளைகுடா வழியாக இந்த நிகழ்வுக்கு காற்று செல்லும் என்பதால் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் பெரிதாக இந்த நிகழ்வால் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்பில்லை. மாலை நேரங்களில் மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை லேசாக தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. கணவாய் பகுதிகளில் எப்பயாவது ஒரு முறை லேசான தூறல் மட்டுமே கணவாய் பகுதிகளில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் ஐந்தாம் தேதி தமிழகத்திலும் வெப்பச்சலனம் என்பது எங்கேயாவது ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் ஐந்தாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில், செப்டம்பர் ஆறாம் தேதி அதிகாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
மேலும் செப்டம்பர் ஆறாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை சற்று மாலை நேரங்களில் மட்டுமே சீராக இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் ஆறாம் தேதி. செப்டம்பர் ஏழாம் தேதி அதிகாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் எட்டாம் தேதி செப்டம்பர் எட்டாம் தேதி வரை இதே நிலை தொடர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் ஒன்பதிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. மேலும் ஒன்பதாம் தேதி வெப்பச்சலன மழை தொடர்ந்தாலும் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடர்ந்தாலும் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வளிமண்டல சுழற்சி தமிழகத்துக்கு வர இருக்கிறது. இதன் காரணமாக செப்டம்பர் பதிமூன்றை விட பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை தென்மேற்கு பருவமழை சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு காற்று பகுதிக்கும் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு காற்று பகுதிக்கும் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானாலும் அந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்தாலும் தென்மேற்கு பருவமழை கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் சீராகத்தான் கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிதாக தென்மேற்கு பருவமழை கொடுக்க வாய்ப்பில்லை. அரபிக்கடல் காற்று கன்னியாகுமரிக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல், மன்னார் வளைகுடா வழியாக வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வுக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் பெரிதாக மழை கொடுக்க வாய்ப்பில்லை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வருகிற நாட்களில் தமிழகத்திலும் வெயில் சற்று ஒரு இரு டிகிரி வெயில் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். இன்றைய சூரிய உதயம் இன்று செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி பத்து நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம். வளர்பிறை இன்று முதல் தொடங்குகிறது. வளர்பிறை தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.